அதாவது நம்ம thalapathy vijay தன்னுடைய அரசியல் வருகை ஓப்பனாகவே அறிவிச்சிட்டாரு. ஸோ அவரை அறிவித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நாட்கள் ஆக போகுது. ஸோ அவருடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிக்கும் போது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி பேரையும் அறிவித்து தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை ரொம்ப பகிங்கரமாக அறிவித்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவரை ஆதரித்து அவருடைய அரசியல் வருகைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பேர் தான் வெளிப்படையாக தங்களுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்தாங்க. அதாவது எல்லாருமே விஜய்க்கு நெருங்கிய நண்பர்கள் அல்லது விஜய் வச்சு படம் பண்ண இயக்குநர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதாவது atlee, லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரியான ஆட்கள் தான் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்போது திரையுலகத்தோட ஆதரவு நம்ம thalapathy vijayக்கு இல்லையோ அப்படின்னு தான் நிறைய பேருக்கு தோணுச்சு. ஆனால் அப்போல்லாம் கிடையாது. நிறைய பேர் சோசியல் மீடியாவில் ஓப்பனாக சொல்லியே தவிர தங்கள்கிட்ட வந்து நீங்கள் விஜய்க்கு ஆதரவு தரலாம் கேட்டால் பம்மாமல் ஓடி ஒளியாமல் போல்டாக எங்களுடைய ஆதரவு விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்கிற நடிகர்களும் இயக்குநர்களும் டெக்னீஷியன்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இரவு நாட்களாக பார்க்க முடியுது. அதில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் இயக்குனரும் நடிகருமான நம்ம சமுத்திரகனி அவர்கள். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறத எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நிஜமாலுமே நான் வந்து அதை வரவேற்கிறேன், ரொம்ப ரொம்ப நான் சப்போர்ட்டாக இருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் மக்கள் பணி அப்படிங்கிறது நிச்சயமாக யார் வேணாலும் காசு இருக்குங்க பண்ணலாம். ஆனால் அரசியலுக்கு வந்து பண்ணணும் அப்படிங்கிறது மிக மிக ரிஸ்கான ஒரு விஷயம். அந்த ரிஸ்க் எடுக்கிற விஜய்க்கு, என்னுடைய சகோதரன் விஜய்க்கு என்னுடைய முழு ஆதரவும் இருக்குது அப்படின்னு சமுத்திரகனி சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவருடைய கட்சிக்காக பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா போவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க அது என்னங்க, என்னை கட்சி பிரச்சாரத்துக்காக அவர் கூப்பிடணுமா? அவர் கூப்பிடாமையே அவருடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி வெற்றி பெற நான் வந்து கடுமையாக பிரச்சாரம் பண்ணுவேன், ஊர் ஊராக போய் நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சமுத்திரகனி அவர்கள் ரொம்ப தெளிவாக துணிச்சலோட தைரியத்தோட தன்னுடைய கருத்தை விஜய்க்கான தன்னுடைய ஆதரவை வந்து ரொம்ப தெளிவாக வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஸோ இதனாலேயே விஜய் ரசிகர்லாம் சமுத்திரகனியை வந்து ரொம்ப பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. சமுத்திரகனியோட இந்த துணிச்சலான கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.